எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் தேர்தல் வெற்றின்னு வரும்போது நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில அவங்கள உள்ள இழுத்துக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அந்த பாடத்தை கத்துக்கிட்டாரா? அப்புறம் வெற்றி எப்படி சாத்தியப்படும்? மோடியை டூத் அண்ட் நெயில் எதிர்த்தவர் நிதிஷ்குமார். சமீப காலம் வரைக்கும் மோடிக்கு எதிராக ஒரு அகில இந்திய கூட்டணியை கட்டமைச்சாரு, பாட்னா கூட்டம்.
ம்.
ஆனாலும் மோடி இன்னமும் நிதிஷ்குமாரை வந்து அப்படியே தடுக்காட்டிக்கிட்டு போறாரு இல்லையா? நம்ம பார்த்தோம்ல, சமீபத்திய உதாரணம் தானே.
ஆமா.
அப்ப அது பிற மாநில அரசியலுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குதுல. அப்ப மாற்று கட்சியில இருக்கிற நம்மளோட எதிர்ப்பாளர்களே நம்ம உள்ள வச்சுக்கிறோம். சொந்த கட்சியிலிருந்து கலக குரல் எழுப்பி வெளியில போனவங்களை நீங்க அப்படியே அனுப்புறீங்க. போனவன் போனவன் தான், உன்னையெல்லாம் சேர்க்க முடியாது போன்றீங்க. அப்புறம் எப்படி வெற்றி வசப்படும்? இந்த ரசாயன சேர்க்கை சரியாக இருந்தாதான் அலையன்ஸே ஒர்க் அவுட் ஆகும். நீங்க அலையன்ஸுக்குள்ள இருந்துகிட்டே வந்து vijay பக்கம் நூல் விட்டீங்கன்னா அலையன்ஸ் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? அதுவும் இருக்கு. இது இது இந்த பீகார் தேர்தல் நமக்கு உணர்த்துற பாடம்ன்ற.
ஓகே.
மூணாவது அணி பிரசாந்த் கிஷோர் அணி எல்லா தொகுதியிலும் டெபாசிட் போயிருச்சு. இங்கேயும் அப்படிதான். அங்க மூணாவது அணி vijay அணி என்ன காரணம் தெரியுமா?
ம்.
டெபாசிட் வாங்குறதுக்கு பதினாறு புள்ளி ஆறு சதவீத ஓட்டு வேணும் உங்களுக்கு. பதிவாகிற ஓட்டுல ஆறுல ஒரு பங்கு. இருபது சதவீதம் கையில இருந்தா தான் நீங்க எல்லா தொகுதியிலும் டெபாசிட் வாங்குறத பத்தி கனவே காண முடியும். இருபது சதவீதம் இருக்கா மூணாவது அணிக்கு? ரெண்டு குரல் ரெண்டு நாக்கே இது பேசிட்டே இருப்பாங்க. கூட்டணிக்குள்ள இருக்கிறோம், ஆஹ் இல்லைங்க கூட்டணிக்குள்ள இருந்தாலும் திமுக சேர்றது அராஜகம் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு ஆட்சியில இருக்கிற தவறுகள் சுட்டி காட்டப்பட வேண்டிய எதிர்கட்சி வேலை தான். கம்யூனிஸ்டுகள் சுட்டி காட்டுவாங்க. ஆனா கோர் பிரின்சிபிள்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஒட்டுமொத்தமா அந்த இடத்துல கரெக்டா இருப்பாங்க. காங்கிரஸ் என்னன்னா அந்த கட்சிக்குள்ளேயே அந்த கோர் பிரின்சிபிள்ஸை பத்திய ஒரு தெளிவு இல்லை. இல்ல ஒரு தலைவர் அப்படி முரணா வந்து பேசுறாரு அப்படின்னா அதை கண்டிக்க வேண்டிய மத்திய தலைமை கண்டிக்கிறது இல்லை. அப்ப இப்போ வந்து திமுக திமுகவா எப்போதும் கூட்டணி கட்சிகளை வெளியில அனுப்புறது இல்லை. அது அவங்க அப்படி ஒரு நாகரிகத்தை கடைபிடிக்கிறாங்க.
ம்.
இப்போ முதலமைச்சர் அறிக்கையை படிச்சு பார்க்கும்போது ஒரு மறைமுகமான ஒரு வார்னிங் இருக்கு அதுல. மேற்கொண்டு மேற்கொண்டு இப்படியே நீங்க பேசிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது நல்லா இருக்காதுங்க அப்படின்ட்டாரு.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
கார்த்திக் வணக்கம்.
பீகார் தேர்தல் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. என்ன காரணம்னா, இப்போ தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வந்து ஒரு நூறிலிருந்து நூத்தி முப்பத்தி ஐந்து வரைக்கும் அவங்க வந்து ஜெயிப்பாங்க, இந்த NDA அலையன்ஸ் வந்து ஜெயிக்கும்ன்ற மாதிரியான கருத்து கணிப்புகள் வந்தது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு இருநூத்தி இரண்டு தொகுதிகளை வந்து அவங்க வந்து அந்த கூட்டணி கைப்பற்றியிருக்கு அப்படின்றது ஒட்டுமொத்த இந்தியாவையுமே வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து ஓட்டு திருட்டுன்னு ஒரு பக்கம் பேசப்படுது, இன்னொரு பக்கம் வந்து அங்க நடந்த ராகுல் காந்தி அவர்கள் சரியாக அந்த விஷயங்களை வந்து கவனிக்கல, tejashwi yadav வந்து நிறைய வாக்குறுதிகளை அள்ளி வீசிட்டார் போன்ற காரணங்கள், பல்வேறு காரணங்கள் வந்து சொல்லப்படுது. இந்த வெற்றிக்கு பிறகு மோடி அவர்கள் பேசிய விஷயமாக இருக்கட்டும், தற்போது முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையா இருக்கட்டும், எல்லாமே பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த பீகார் தேர்தலை எப்படி பாக்குறீங்க சார்?
பொதுவாக வெற்றிக்கு வந்து ஆயிரம் பேர் சொந்தம் கொண்டாடுவாங்க. தோல்வி வந்து அனாதை தான் எப்போதுமே. தோல்விக்கு பிறகு பல காரணங்களை கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க, அதுல யூஸ் இல்லை. அஞ்சு வருஷம் ஆட்சி போனது போனதுதான். தோல்வியை அனலைஸ் பண்றது மூலமாக அடுத்த கட்ட அரசியல்ல என்ன பண்ணலாம், இப்படிதான் திங்க் பண்ண முடியும். அப்ப ராகுல் காந்தி பேர்ல குற்றச்சாட்டு, ஓட்டு திருட்டு, இதையெல்லாம் தாண்டி இது என்ன பாடங்களை உணர்த்துது, தமிழ்நாடு அரசியலுக்கு எப்படி பொருத்தம், இப்படிதான் நான் இதை பார்த்தேன். களத்துல வந்து மூணாவது அணிக்கு வேலை இல்லை எந்த களத்துலயுமே.
ம்.
தமிழ்நாட்டிலே வந்து மூணாவது அணி நாலாவது அணிக்கு கொஞ்சம் சீட்டு கிடைச்சது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தல் மற்றும் எண்பத்தி ஒன்பது தேர்தல். மூணாவது அணி வந்து அப்போ வந்து மூப்பனார் தலைமையிலான காங்கிரஸ் இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு சீட்டு கிடைச்சது. பொதுவாக வந்து மூணாவது அணி பெரிய அளவுக்கு போனி ஆகுறது இல்லை. இப்போ முதல் அணிக்கும் ரெண்டாவது அணிக்கும் இடையில வாக்கு வித்தியாசம் அஞ்சு சதவீதத்துக்கு மேல இருந்தா இருநூறு தொகுதிகளை கொண்ட ஒரு மாநிலத்துல அஞ்சு சதவீத ஓட் டிஃபரன்ஸோட ஒன்னாவது அணி முன்னிலையில இருந்தால் அது வந்து நூத்தி ஐம்பது இடம் முடிக்குங்க.
ம்.
அதுக்கான உதாரணம் தமிழ்நாட்டிலேயே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தேர்தல், திமுக கூட்டணி எதிராக வந்து ராஜாஜி காமராஜர் கூட்டணி, திமுக கூட்டணி இருநூறு இடத்துக்கு மேல பிடிச்சது.
ஓகே.
One percent two percent three percent டிஃபரன்ஸ்ல இருக்கும்போது தான் வெற்றி தோல்வி மாற்றி மாற்றி வரும். ஃபைவ் பர்சன்ட்னா ஒரு பக்கம் அடிச்சு எறிஞ்சிட்டு போயிடும். இது வேவ் இல்லை, இது பிராக்டிக்கலா வேவே இல்லாமலே ஜெயிக்க முடியும். என்னன்னா கீழே இருக்கிற கட்டுமானம் தான் இது. மோடி அலை அப்படியெல்லாம் நான் அதெல்லாம் நம்ப தயாரா இல்லை. அப்ப மோடி அலை வந்து இதே நேரத்தில் நடந்த இடைத்தேர்தலில் எதுக்கு ராஜஸ்தான்ல தோத்து போச்சு, காங்கிரஸ்ல ஜெயிக்குதாங்க. ராஜஸ்தான் பிஜேபி ஆட்சி, இடைத்தேர்தல் ஆட்சி கட்சி தானே ஜெயிக்கணும், காங்கிரஸ் எப்படி ஜெயிச்சது? மோடி அலை அப்படி அப்படி பண்ண முடியாதுங்க. பீகார் தேர்தலில் அடிப்படை கட்டுமானம் நன்றாக இருந்த கட்சிகள்ங்கிறது ஒண்ணு நிதிஷ்குமாரோட பார்ட்டி, ரெண்டாவது பிஜேபி, மூணாவது வந்து ராம்விலாஸ் பஸ்வானோட பார்ட்டி, அது இப்ப சிராக் பஸ்வான்.
ஓகே.
அந்த கூட்டணியில இருக்கிற எல்லா கட்சிகளுக்குமே அவங்கவுங்க பகுதியில அடிப்படை கட்டுமானம் அதிகம். மஞ்சிகின்னு எடுத்தீங்கன்னா நாற்பது பாராளுமன்ற தொகுதிக்கு ரெண்டு சீட் தானே நிதிஷ்குமார் கிடைச்சது தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல். மோடி வந்து பிஎம் கேண்டிடேட்டுங்கிறத எதிர்த்து தான் நிதிஷ்குமார் வந்து பிஜேபி எதிர்த்தார்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து அதை எதிர்த்தார். எதிர்த்து அவருக்கு வெறும் ரெண்டு சீட்டு மோடி பெருசா வர்ணிச்சாங்க.
ம்.
அப்போ அவரு முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ரொம்ப திடீர்னு யாருக்குமே தெரியாத மஞ்சிகையை கொண்டு வந்தார். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சட்டமன்ற தேர்தலில் நிதிஷ்குமார் வந்து ஃபேர் டு பெட்டர் திருப்பி முதலமைச்சராகவே கண்டினியூ பண்ணார். மஞ்சிகைக்கு அதுல வருத்தம். ஸோ நிதிஷ் வெர்சஸ் மஞ்சியா வந்து பீகார் லோக்கல் பாலிடிக்ஸ் மாறிச்சு, மோடி வெர்சஸ் நிதிஷா மாறிச்சு. நிதிஷ் தான் இந்தியா கூட்டணியோட பிதாமகர். இப்ப சமீபத்துல, இது பழைய கதை கூட வேண்டாம், சமீபத்துல அவர் மோடியை எதிர்த்து தானே இந்தியா கூட்டணி. ஆனா இதுல கத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் தேர்தல் வெற்றின்னு வரும்போது நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில அவங்கள உள்ள இழுத்துக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அந்த பாடத்தை கத்துக்கிட்டாரா? அப்புறம் வெற்றி எப்படி சாத்தியப்படும்? மோடியை டூத் அண்ட் நெயில் எதிர்த்தவர் நிதிஷ்குமார். சமீப காலம் வரைக்கும் மோடிக்கு எதிராக ஒரு அகில இந்திய கூட்டணியை கட்டமைச்சாரு, பாட்னா கூட்டம்.
ம்
ஆனாலும் மோடி இன்னமும் நிதிஷ்குமாரை வந்து அப்படியே தழுக்காட்டிக்கிட்டு போறாரு இல்லையா? நம்ம பார்த்தோம்ல இப்போ சமீபத்திய உதாரணம் தானே.
ஆமா.
அப்ப அது பிற மாநில அரசியலுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குதுல. அப்ப மாற்று கட்சியில இருக்கிற நம்மளோட எதிர்ப்பாளர்களையே நம்ம உள்ள வச்சுக்கிறோம். சொந்த கட்சியிலிருந்து கலக குரல் எழுப்பி வெளியில போனவங்களை நீங்க அப்படியே அனுப்புறீங்க. போனவன் போனவன் தான், உன்னையெல்லாம் சேர்க்க முடியாது போன்றீங்க. அப்புறம் எப்படி வெற்றி வசப்படும்? இதுல இருந்து புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, அரசியல் என்பதே அனுசரிப்பு தான். அனுசரிப்பின் அம்மா தான் அரசியல். சித்தாந்த ரீதியாக வேறுபட்டு நிற்கிற அது வேறங்க. இப்போ காங்கிரஸும் பிஜேபியும் தனித்தனியா இருக்கு, அது வேற விஷயம். இங்க திமுகவும் பிஜேபியும் தனித்தனியா இருக்கு, அதுவும் வேற விஷயம்.
ஓகே
ஆனா மற்றபடி வந்து ஒரே அணியில இல்ல ஒரே பயணத்துல நம்மளோட பங்கெடுத்தவர்கள் அவங்க பல காரணங்களால விலகி இருப்பாங்க. ஈகோ பிரச்சனை இருக்கும்.
ஓகே.
நான் மாவட்ட செயலாளர் இருக்கும்போது இவர் தானங்க என் கார் கதவு திறந்து விட்டாரு, செங்கோட்டையா அப்படிதான் நினைக்கிறாரு. நான் மாவட்ட செயலாளர் இருக்கும்போது எடப்பாடி தானங்க கார் கதவு திறந்து விட்டாரு. இப்ப அவர் என்ன பெரிய மேதாவியா? அரசியலுக்கு அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இன்னைக்கு தேதிக்கு என்னங்கிறது தான் பார்க்கணும். அப்போ இதுல பாடம் வந்து இங்கேயும் இருக்கு, லோக்கலா அதிமுகவுக்கும் பாடம் இருக்கு. காங்கிரஸுக்கு என்ன பாடம்? காங்கிரஸுக்கு வந்து அவங்க பலத்துக்கு மேல ஆசைப்படுறது. ராகுல் காந்தி யாத்திரை போனாரு, வாக்கு திருட்டு, இதான் யாத்திரை. இதே யாத்திரை இதுக்கு முந்தியும் பண்ணியிருக்காருங்க. வாக்கு திருட்டுன்னு சொல்லல, சௌக்கிதார் சோர் ஹைன்னு சொன்னாரு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி வந்து நான் காவல்காரன்.
ம்
நம்ம காவல்காரன் எல்லாம் அந்த காலத்திலேயே எம்ஜிஆர் படத்திலேயே பார்த்தாச்சு. காலேஜ் டேஸ் படம் தான் காவல்காரன். இவர் மோடி திடீர்னு வந்து நான் தாங்க நாட்டின் காவல்காரன் புல்வாமாவுக்கு பிறகு. இன்னைக்கும் வந்து தீவிரவாதி டாக்டர் புல்வாமாவில இருந்து புல் அதுல இருந்து வந்தவங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா அதை கவனிக்கவே இல்லையா? இத்தனை வருஷத்துல இத்தனை வெடிகுண்டு சம்பவம் எல்லாம் நடந்துருச்சு. காவல்காரர் வந்து டெல்லியில இருக்காரு, காவல்காரரோட துணை காவல்காரரும் டெல்லியில இருக்காரு. அதே புல்வாமா, அதே காஷ்மீர் பயங்கரவாதம், அதே தீவிரவாதி. இந்த தீவிரவாதத்தை ஒடுக்கிறதுக்கு தான் நீங்க வந்து நோட்டை வந்து மாத்துனீங்க, எல்லா நோட்டும் செல்லாது. நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுக்குள்ள சிப்பு வச்சிருக்கோங்க நீங்க சொன்னீங்களா இல்லையா? இந்த
அப்புறம் ரெண்டாயிரம் நோட்டே காணாம போச்சு.
அந்த எப்படி சொன்னாங்கன்னாங்க. அப்ப டிவியில பெரிய டிபேட்டுக்கு போவோம்ல, எல்லாம் சிப்பு வச்சிருக்கோங்க ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுல, தீவிரவாதி ஒரு ரெண்டாயிரத்தை மாத்தினாலே சிப்பை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்கன்னாங்க. இப்படி எல்லாம் சொல்லி அவ்வளவு பெரிய செலவு இழுத்து வச்சு ஏகப்பட்ட பேர் அதுல செத்து போய் எல்லா ஏடிஎம்மையும் திருப்பி ரீகாலிபிரேட் பண்ணி இன்னைக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் இல்லை. நீங்க சொன்ன மாதிரி தீவிரவாதம் ஒளிந்து விட்டதா? அதுவும் இல்லை. தீவிரவாத முகாம்களை தாக்கி அழித்து விட்டோம், ஆபரேஷன் சிந்தூர்னு சொன்னீங்க, இன்னமும் தீவிரவாதம் இருக்குன்னு தான் சொல்றீங்க. அப்போ பிராக்டிக்கலா இதெல்லாம் தாண்டி தான் ஜனங்க ஓட்டு போட்டிருக்காங்க. அதுக்காக நான் இதை சொல்ல வரேன். அப்ப ஜனங்க எப்படி ஓட்டு போட்டிருக்காங்க? மாநிலம், மாநிலத்தின் நன்மை என்ன? பீகார்ல என்ன வச்சாங்க? காட்டாட்சி மீண்டும் திரும்பிவிடும், ஜங்கிள் ராஜ், இது மங்கள் ராஜ்.
இது மங்களத்தின் ஆட்சி.
ம்.
லாலு பிரசாத் பண்ணது வந்து காட்டாட்சி. ஜனங்க ஏத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு ஓல்டர் ஜென்ரேஷனுக்கு அது ஞாபகம் இருக்கும், யங்கர் ஜென்ரேஷனுக்கு ஞாபகம் இருக்காது. அப்போ வந்து திருப்பி இலவசங்களே நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொன்னாங்க. பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா பணம் தேர்தல் அட்டவணைக்கு ஜஸ்ட் முன்னாடி போட்டு விட்டாங்க. அது தொடர்ந்தும் போட்டு விட்டாங்க. தேர்தல் ஆணையம் ஏதாவது பண்ணிச்சான்னா எதுவும் பண்ணல. அப்படின்னா தேர்தல் ஆணையம் தான் இதுக்கெல்லாம் காரணமானா அப்படின்னு நான் ஒத்துக்க தயாரா இல்லை. ஏன்னா தேர்தல் ஆணையம் எப்பங்க வாலாட்டாம இருந்துச்சு? எனக்கு தெரிஞ்சு, நினைவு தெரிஞ்சு, நான் பத்திரிகையாளனான காலத்துல இருந்து அது ஆட்டின வால் நிக்கவே இல்லை, எப்போதும் வாலாட்டிட்டு தான் இருக்கு.
ம்.
இன்னைக்குன்னு இல்லைங்க. அப்போ ராஜீவ்காந்தி பீரியடு, அதிமுக எம்ஜிஆர் மரணம், அதிமுக உடையுது. ஜானகி அம்மா மைனாரிட்டி கவர்மெண்ட்டுங்க. குரானான்னு ஒரு கவர்னர், குரானா போன் பண்றாரு ட்ரிங் ட்ரிங் டெல்லிக்கு, இந்த மாதிரி அவங்க மினிஸ்ட்ரி ஃபார்ம் பண்றாங்க, நான் என்ன பண்றது, இல்ல காங்கிரஸ் கட்சி ஆதரவு கொடுக்கும். அப்போ மைனாரிட்டி கவர்மெண்ட்னு தெரிஞ்சுக்கிட்டே தான் அங்க தொண்ணூத்தாறு எம்எல்ஏ என்னமோ தான் ஜானகி அம்மாளுக்கு பிராமிஸ், காங்கிரஸ் உங்களை ஆதரிக்குது, காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்கு, மெஜாரிட்டி வந்துடும். காங்கிரஸ் கட்சி என்ன பிளான் பண்ணுச்சு, இது நமக்கு ஆட்சியில பங்கு பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு. எண்பத்தஞ்சு தேர்தலுங்க, தொண்ணூறு வரைக்கும் ஆட்சி இருக்கு, அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க.
ம். ஓகே.
எம்ஜிஆர் மரணிக்கும் போது, ஜானகி அம்மையார் முதலமைச்சர் ஆகும் போது பேலன்ஸ் ரெண்டு வருஷம் ஆட்சி இருக்கு கிட்டத்தட்ட. காங்கிரஸ் எப்படி சொன்னோம்னா அவங்க வந்து நம்புனாங்க. கடைசியில காங்கிரஸ் என்ன முடிவு எடுத்து, அதனாலதான் கொரோனா பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார் கவர்னர். இல்லைன்னா செஞ்சிருவாராங்க கவர்னரை, டெல்லியில கேட்காம செஞ்சு வச்சிருவாங்களா? மைனாரிட்டின்னு தெரிஞ்சுக்கிட்டு.
ம்.
மைனாரிட்டி கவர்மெண்ட் எவ்வளவு நாள் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி டெல்லி தயவுல இங்க ஓடிட்டு இருந்துங்கிறது நமக்கு தெரியும். ஆக இதெல்லாம் வழக்கமா நடக்கிறதா, அதுக்காக சொல்றேன். அப்ப தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுச்சு, பெரியசாஸ்திரி தேர்தல் கமிஷனருங்க, சிங்கிள் கமிஷனர் சிஸ்டம்.
ஓகே. ம்.
அதிமுக காங்கிரஸ் வந்து திடீர்னு ஆதரவு வாபஸ் வாங்குச்சு, ஆட்சி கவுந்தது. ஆட்சி கவுந்து ஆறாவது மாசம் தேர்தல் வரணும்ல, வரல. ஏன்? ராகு ராஜீவ் காந்தியும் சோனியா காந்தியும் தமிழ்நாடு பூரா டூர் பண்ணி மூப்பனாரை முதல்வராக்கணும்னு கோஷம் வச்சு அதுக்கு டைம் தேவைப்பட்டது. ஒரு வருஷம் இழுத்தாங்க. ஒரு வருஷமா அந்த பெட்டிஷன் பெண்டிங், ரெட்டையில யாருக்குங்கிற பெட்டிஷன். ஒரு வருஷத்துக்குள்ள ஏதாவது முடிவு எடுத்திருந்தா யாராவது ஒரு தரப்பு கோர்ட்டுக்கு போயிருக்கும்ல, முடிவே எடுக்கல தேர்தல் ஆணையம்.
ம்.
ஏன்? திருப்பி அகைன் தேர்தல் ஆணையம் எப்போதுமே வாலாட்டுறதுதான். கடைசியில ரெண்டு சின்னம், சேவல் ஒண்ணு, ரெட்டை புறா ஒண்ணு. அப்ப அப்ப கடைசியில திமுக ஜெயிச்சுது. தேர்தல் ஆணையம் எப்போதுமே இப்படிதான் இருக்கு. அதுக்காக நான் சொல்ல வரேன். இல்ல, எல்லா தேர்தல் ஆணையமும் அப்படிதான் இருக்கு. அதையும் தாண்டி தான் தேர்தல் வெற்றி தோல்வி அமையுது. தேர்தல் வெற்றி தோல்வி எப்படி அமையுது? அடிப்படை அலையன்ஸுங்கிறது கணக்கு இல்ல, மேத்தமெட்டிக்ஸ் இல்ல, கெமிஸ்ட்ரி.
ம்.
அந்த ரசாயன சேர்க்கை சரியாக இருந்தாதான் அலையன்ஸே ஒர்க் அவுட் ஆகும். நீங்க அலையன்ஸுக்குள்ள இருந்துகிட்டே வந்து vijay பக்கம் நூல் விட்டீங்கன்னா அலையன்ஸ் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? அதுவும் இருக்கு. இது இது இந்த பீகார் தேர்தல் நமக்கு உணர்த்துற பாடம்ன்ற.
ஓகே.
மூணாவது அணி பிரசாந்த் கிஷோர் அணி எல்லா தொகுதியிலும் டெபாசிட் போயிருச்சு. இங்கேயும் அப்படிதான். அங்க மூணாவது அணி vijay அணி.
ம்.
என்ன காரணம் தெரியுமா? டெபாசிட் வாங்குறதுக்கு பதினாறு புள்ளி ஆறு சதவீத ஓட்டு வேணும் உங்களுக்கு. பதிவாகிற ஓட்டுல ஆறுல ஒரு பங்கு, இருபது சதவீதம் கையில இருந்தா தான் நீங்க எல்லா தொகுதியிலும் டெபாசிட் வாங்குறத பத்தி கனவே காண முடியும். இருபது சதவீதம் இருக்கா மூணாவது அணிக்கு? சொல்றதானே அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க மாஸ் பார்ட்டின்னு. மாசுங்கிறது இருபது சதவீதங்க. அப்ப அதிமுக ஒரு குறிப்பிட்ட ஓட்டு சதவீதம் இருக்கு, பிஜேபி கிட்ட இருக்கு, திமுக கிட்ட இருக்கு, திமுக கூட்டணி கட்சிகள்கிட்ட இருக்கு.
அதிமுக அன்பு பண்ணிக்கிட்டே இருக்கு. இதை தாண்டி மிச்சம் எங்க இருபது பர்சன்ட் இருக்குன்னு கேட்கறேன். விஜய்க்கே போடணும்னு நினைக்கிறவங்க அப்பவும் இருபது பர்சன்ட் எங்க இருக்கும்? இப்ப டெபாசிட் வாங்குறதே பெரும்பாடு. மூணாவது அணி ரொம்ப ரொம்ப கடினம். அடிப்படை கட்டுமானம் இருந்த ஜனதா இந்த மாதிரி கட்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல டெபாசிட் வாங்கியிருக்கு. பெரிய அளவுக்கு ராஜீவ்காந்தி சோனியா காந்தி வந்து பிரச்சாரம் பண்ண காலத்துல எண்பத்தி ஒன்பதுல அது நடந்திருக்கு. இப்ப அப்படியான ஒரு ஸ்கோப் இல்லை.
ஓகே.
இதுவும் பீகார் தேர்தல் நமக்கு உணர்த்துற பாடம்.
அப்போ பீகார் தேர்தலும் தமிழகமும் ஒரே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தானே சார்? அதுவும் இரு இருதுருவ அரசியல். ம்.
ரெண்டுமே சமூக நீதி மாநிலம். எங்களுக்கு வந்து காலேஜ் டேஸ்ல கர்பூரி தாக்கூர் மாதிரியான பெருந்தலைவர்கள் தான் சமூக நீதினா என்ன அதெல்லாம் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்.
ஓகே.
அறுபத்தி ஆறு காலகட்டங்கள்ல, அறுபத்தாறு டு எழுபது சோசியல் ஜஸ்டிஸ்னா என்ன. பிசி மட்டும்தாங்க நமக்கு இங்க இருந்தது. அப்போ பேக்வர்ட் கிளாஸ் மட்டும்தான். எம்பிசி வந்து எம்ஜிஆர் காலத்துல தான் எம்பிசி பிரிப்பு, எம்ஜிஆர் காலம் கலைஞர் காலம். அங்க வந்து இபிசி இருக்கு, எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸ். இன்ன வரைக்கும் அது நம்மகிட்ட கிடையாது. இப்போ எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸோட அந்த சோசியல் இன்ஜினியரிங்கை எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும், இது எல்லாமே பீகாரோட பாடம் தான். ஆனா அப்படி ஒர்க் அவுட் பண்றதுக்கு அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் ஒத்த சிந்தனையோட இருக்கணும்.
ம் ம்
இவ்வளவு தூரம் நிதிஷ்குமார் தனிப்பட்ட முறையில மோடியை தாக்கி பேசி மோடிக்கு எதிராக வந்து ஒரு கூட்டணியை கட்டமைச்ச நிதிஷ்குமார இன்னைய வரைக்கும் அவங்க ஜீவி சகிச்சுக்கிட்டு அவரோடய கூட்டணி வச்சு அவருக்கும் அதிக சீட்டுகளை வாங்கி கொடுத்துட்டு இவங்களும் அதிக சீட்டை வாங்கி இப்ப அவரே முதலமைச்சராக போறாங்க.
ம் ம்
இப்படியான ஒரு சகிப்புத்தன்மை இருக்கிற கூட்டணி சரித்திர சாதனைகளை சரித்திர வெற்றிகளை படைக்கும்.
ஓகே.
சகிப்புத்தன்மையே இல்லை அப்படின்னா அந்த கூட்டணி போனி ஆகாது. அப்ப தமிழ்நாடு கூட்டணிகள்லையும் அப்படியான சகிப்புத்தன்மை வேணும். அப்படி இல்லைன்னா கூட்டணி மாறும்.
இதுல இன்னொரு பக்கம் என்டிஏவோட இந்த வெற்றி அப்படின்றது எதை உணர்த்துது? ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல இப்ப என்டிஏ அலைன்ஸ் இருக்கு, அதிமுக பாஜக ரெண்டு பேர் இருக்காங்க. இப்ப யோசிச்சுட்டு இருந்தவங்க தேமுதிக நாங்க ஜனவரியில தான் சொல்லுவோம், பாமக எதுவுமே சொல்லவே இல்லை, vijay இந்த கூட்டணிக்கு வரமாட்டாருன்ற போன்ற விஷயங்கள்லாம் இப்ப எப்படி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
என்டிஏவுக்கு எதிராக இந்தியா, அதுதானே பாயிண்ட்.
ஆமா,
பீகார்ல இந்தியா இருந்ததா?
இந்தியா இல்ல.
மகா கட்பந்தன்.
ஆமா,
தமிழ்நாட்டுல இந்தியா இருக்கா?
இல்ல இருக்கு, ஆனா முழுக்க முழு ஆமா
மதசார்பற்ற முற்போக்கு பேர் என்ன பேர் என்ன? என்டிஏ பேனரா அவங்க மெயின்டைன் பண்றாங்களா இல்லையா?
மெயின்டைன் பண்றாங்க.
அப்படின்னா நீங்க என்ன பேனரை மெயின்டைன் பண்ணிருக்கணும்? உங்ககிட்ட யூபிஏன்னு ஒரு பேனர் இருந்துச்சுல, அதை ஏன் மாத்துனீங்க?
ம்.
ரெண்டு வாட்டி ஆட்சியில இருந்தீங்களா, அஞ்சு அஞ்சு பத்து வருஷம், யூபிஏ ஒன்னு யூபிஏ டூ, அது இந்தியா கூட்டணின்னு மாத்தி என்ன பயன்? அப்படியே பார்த்தாலும் இந்தியா கூட்டணி வந்து அப்பவுமே வந்து அந்த மக்களவை தேர்தலையே கேரளால கிடையாது, வெஸ்ட் பெங்கால கிடையாது, மம்தாலாம் சேர்க்கவே மாட்டேன்ட்டாங்க கிட்ட, இல்லையா? நம்ம தான் பாக்குறோம், பல மாநிலங்களே கிடையாது.
ஆமா ஆமா ஆமா
இப்ப அஸ்ஸாம்ல வந்து இன்னைக்கு காலையில செய்தி பாக்குறேன், காங்கிரஸ் கட்சி உள்ளூர் பார்ட்டிகளோட சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்க, அஸ்ஸாம் தேர்தலுக்கு கூட்டணி அமைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறதுன்னு செய்தி வந்திருக்கு. அப்ப அஸ்ஸாம்ல இந்தியா கூட்டணி இல்லைன்னு அர்த்தம். அப்ப எதுக்கு அந்த வெட்டி பேரை சுமந்துட்டு இருக்கீங்க? சரி, ஆல் இந்தியா லெவல்ல மக்களவை தேர்தல் வரும்போது ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்றீங்க, அதோட அது வேலை முடிஞ்சுது. அதுக்கு பிறகு அவங்கவுங்க அவங்கவுங்க மாநில பிரச்சனையை பேசணும். கர்நாடகால தண்ணி விடலை அப்படின்னா காங்கிரஸ் கட்சியை திட்டணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
அப்போ நீங்க இந்தியா கூட்டணி ஆல் இந்தியா பாலிடிக்ஸ் சொல்றது மாநில அரசியலுக்கு பல நேரங்கள்ல யூஸ் ஆகாது. ஒண்ணு. ரெண்டாவது, பீகாருக்கு நமக்கு பெரிய வித்தியாசம் கிடையாதுங்க. அவங்க பீகாருக்கார இங்க வந்து பஞ்சம் பொழைக்கிறான், அது வேற விஷயங்க. ஆனா அடிப்படைங்கிறது அந்த கேஸ்ட், அப்புறம் வந்து அவங்க இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி, நம்ம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, அந்த காம்பினேஷன்ஸ், நிறைய கட்சிகள், உள்ளூர் கட்சிகள், அவங்களோட அஜெண்டா, உள்ளூர் கட்சிகளுக்கு தனி அஜெண்டா இருக்கும்லங்க, ஒரு கம்யூனிட்டி இருக்கும்.
ம் ம் ம்
இப்ப பாமகவுக்கு இங்க தனி அஜெண்டா இருக்கு. அத சவுத் தமிழ்நாடு ஒத்துக்கிடுமா? பாமக பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சு அவருக்கு சேலம், நாமக்கல் இங்க எல்லாம் லாபம் கிடைச்சது. அதுல தருமபுரி, கிருஷ்ணகிரியில எல்லாம் அங்க போச்சுல. ஏன்னா லோக்கல் அஜெண்டா அது, தமிழ்நாடு முழுவதுக்குமான அஜெண்டா கிடையாது.
ம்
தமிழ்நாடு முழுவதுக்குமான அஜெண்டா ஒண்ணுதாங்க, என்னன்னா பிரைம் டிஃபெண்டர், யாரு சீஃப் கஸ்டோடியன், தமிழ்நாட்டின் நலன்களை பாதுகாப்பதில் தலை சிறந்தவர் யார்?
ஓகே
எல்லாருமே தமிழ்நாட்டு நலனை பாதுகாக்கிறதா தானே சொல்லுவாங்க, சொல்ல முடியும். கேரளா நலனை பாதுகாக்கிறேன், நீங்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னா கேட்பீங்க. யாரு who is the prime defender, யாரு முதன்மை பாதுகாவலர்?
ஓகே.
ஸ்டாலினா, எடப்பாடி பழனிசாமியா? இந்த கேள்வி தானே. மோடி அந்த கிளைமுக்குள்ள வர முடியாதுல்ல. அவர் அகில இந்திய சௌக்கிதார் தானே.
ம்
அந்த சௌக்கிதார சோர்கைன்னு சொல்லி ராஜீவ் ராகுல் காந்தி போன தேர்தலில் தாங்க சரியாவே பெர்ஃபார்மே ஆகல அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
ம்
இப்ப இங்க வந்து வாக்கு திருட்டுங்கிறத அவரு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு அதோட விட்டுருக்கணும். அது தேர்தல் பாயிண்டா மாறவே இல்லை. சரி, பீகார்ல வாக்கு திருட்டுன்னு நம்ம சொல்றோம், தமிழ்நாட்டிலே அதே சொல்றோம்னு வைங்க. அதை வந்து இது பொதுவான வாக்காளர்கள் ஏத்துக்கிடணும் அப்படின்னா ஆறு கோடி வாக்காளர்கள் இருந்தா ஒரு மூணு கோடி பேரோட வாக்கு இல்லாம இருக்கணும். அப்படி இல்ல, மூணு கோடி வாக்காளர்கள்ல ஒரு முப்பது லட்சமோ நாற்பது லட்சம் வாக்காளர்கள் பட்டியலில் நீக்கப்படுகிறார்கள். தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, நாங்க நீக்கலைங்க, உங்களை சேர்க்கல, அவ்வளவுதாங்குது. அதாவது ஏன்னா இடம் மாறி போனவங்க, இறந்து போனவங்க, இது இயல்பாவே நம்ம எடுத்துக்கிட்டே வரோம்ல.
ஆமா.
வருஷா வருஷம் ஒவ்வொன்று முதல்ல நடத்திடுறோங்க நம்ம. அப்புறம் தேர்தல் வருஷத்துல ரெண்டு வந்துடும். அப்ப எவ்ரி இயர் வந்து அடிஷன் டெலிஷன் வரும். ஆறு கோடி வாக்காளர்கள்ல ஒரு வருஷம் வெறும் ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள் அடிஷன், ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள் டெலிஷன்.
ம்
இப்படி நீங்க ஒரு கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா ஆவரேஜாவே வந்து அஞ்சு வருஷ பீரியட்ல வந்து ஒரு ஏழு எட்டு பத்து லட்சம் வாக்காளர்கள் வரத்தான் செய்வாங்க.
ஓகே.
பழைய ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர் ஃபிகர்ஸ் எடுத்து படிச்சு பார்த்தாங்க, அதுலயே வந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது லட்சம் பேர் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. அப்போ குற்றச்சாட்டை எப்படி வைக்கணும்னா, எஸ்ஐஆர் நடத்துவதற்கான கால அவகாசம் மட்டும்தான். அதுதான் முதலமைச்சராக தான் சொல்றாரு. எஸ்ஐஆர் யாருமே எதிர்க்கல, ஏன்னா அது நடத்தத்தான் செய்யணும். நீ இருபது வருஷம் கழிச்சு நடத்துற, இருபது வருஷம் கழிச்சு நடத்தும் போது முப்பது நாள்ல முடியுன்ற, இருபது வருஷமா நீ தூங்கிட்டு இருந்தியாங்கிற கேள்விக்கு பதில் இல்ல. நடுவுல மோடி ஆட்சி, வாஜ்பாய் ஆட்சி, யூபிஏ ஒன்னு ரெண்டு, அப்ப இவ்வளவு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நடந்திருக்க, நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க, சரி தூங்கிட்டீங்க, கும்பகர்ண மாதிரி ஆறு மாசம் தூங்கிட்டீங்க, ரைட்டு விடுங்க, நீண்ட நெடும் துயில். அதுக்கு பிறகு ஏன் இந்த அவசரம்? பீகார் தேர்தல், பீகார்ல ஆரம்பிச்ச எஸ்ஐஆர் அப்படியே கண்ணு அதுதான் ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆறு மாசம் இருக்கு. ஆறு மாசம் யாருக்கும் எந்த அப்ஜெக்ஷனும் இருக்காதுங்க. ஃபாரம் எழுதி கொடுக்குறது வேலை இருக்குல்ல, அதுல தப்பு வரும். தப்பு வந்து அந்த ஃபாரத்துக்கு வேற மாற்று ஃபாரமே கிடையாதுங்க, அந்த சிஸ்டமே இங்க கிடையாது.
ஆமா.
அப்ப நீங்க என்ன எப்படிங்க தப்பு வராம எழுதுறதுன்னா, முதல்ல பென்சில் எழுது, அதுக்கு பிறகு பேனாட்டு எழுதுனா எழுதுறதே எங்களால முடியாது. அது எங்களுக்கு சரி, வாக்காளனா நான் ஏன் பதிவு பண்ணணும், அது உன் வேலை இல்லைங்கிறதா நம்மளோட பாயிண்ட். அப்ப இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜில வந்துங்க எல்லாமே வந்து டெக்னிக்கலா நம்ம செய்யும் போது பழையபடி நீங்க ஃபார்ம் சிஸ்டத்துக்கு போறீங்க, அதுவே முட்டாள்தனம் இல்லையா?
ம்.
ஃபார்ம் ஃபில்அப் பண்ற சிஸ்டம்ங்கிறது ஓல்டு சிஸ்டங்க. அப்ப நம்ம இதெல்லாம் எதிர்க்கிறோம் எஸ்ஐஆர்ல. எஸ்ஐஆர் வந்து நன் செப்பனிட்ட முறையில நீங்க வந்து நல்ல டைம் கொடுத்து பண்ணுங்கிறதா பாயிண்ட். ஏன் தேர்தலுக்கு முன்னாடி பண்றீங்க? உங்களுக்கு உள்நோக்கம் இருக்கு, இதான் பாயிண்ட்.
ம்.
அப்போ இந்த இடத்துல என்ன வரும்? எஸ்ஐஆர் ஆதரவு இவங்க எல்லாம் வந்து டெல்லி ஆதரவு, எஸ்ஐஆர் எதிர்ப்பு இவங்க எல்லாம் மாநிலம், அப்படித்தானே வருது.
ம். ம்.
அப்படின்னா மாநிலத்தோட நலன்களை பாதுகாப்பதில் யார் வந்து பிரைம் டிஃபெண்டர்? யாரெல்லாம் எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்களோ அவங்க எல்லாம், அப்படித்தானே?
ஆமா, ஆமா.
சோ இந்த இடத்துல வந்துங்க பிரைம் டிஃபெண்டர் பாலிடிக்ஸ்ல மாநில கட்சிகள் தான் முன்னிலை வகிக்க முடியும். அன்பார்ச்சுனேட்லி அதிமுக அது ஆல் இந்தியான்னு பேர் வச்சிருக்கனால அது அகில இந்திய கட்சியா மாறி அந்த வரிசையில நிக்குது. இப்ப ஏதோ கொஞ்சம் வந்து எஸ்ஐஆருக்கு அந்த பிஎல்ஏக்கெல்லாம் அனுப்புறதா நான் கேள்விப்பட்டேன். அனுப்புறாங்க என்னன்னு தெரியல, அனுப்புறதா கேள்விப்பட்டேன்
இல்ல, செய்திகள்லயும் அப்படிதான் பார்த்தேன், நானும் அப்படிதான் படிச்சேன்.
வருது.
ஆமா.
ஆனா ஆரம்பத்துல இருந்தே ஆக்டிவா அந்த பதினஞ்சு நாளா எஸ்ஐஆர் பிஎல்ஏக்களை படுது பய பெரிய அளவுக்கு பயன்படுத்துறது திமுக தான். ஊர்கள்ல எல்லாம் ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல்லா அவங்க அவங்க டாமினேஷன்ல தான் அது ஓடுச்சு.
ஓகே.
அதிமுக ஏதோ முடிச்சுக்கிடுச்சுன்னு சொல்றாங்க, அது ஒரு பக்கம் இருக்க. பீகார் தேர்தல் எஸ்ஐஆரையும் சேர்த்து நமக்கு பிரதிபலிக்குது. அவசர எஸ்ஐஆர் அங்க அடிச்சிருக்காங்க. அடிக்கும் போது அங்க என்னாச்சு, தேஜஸ்வி கட்சி கிரவுண்ட் லெவல்ல ஆள் வச்சிருக்கு. ரூலிங் பார்ட்டி ஏற்கனவே அவங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்கு. அது நிதிஷ்குமார் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் பிஜேபி. ஸோ நிதிஷ்குமாரோட பார்ட்டியும் பிஜேபியும் அவங்களும் பிஎல்ஏக்களை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டாங்க. ஆப்போசிட் பார்ட்டி தேஜஸ்வியும் பிஎல்ஏ ஸ்ட்ரென்தன் பண்ணிருக்காரு. ஆனா தேஜஸ்வியோட கூட வந்து நிக்க வேண்டிய காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு, பிஎல்ஏ எத்தனை பேர் அனுப்புனாங்க? இங்கேயும் அதே தான். இங்க இப்ப எஸ்ஐஆர் கண் கூட பாக்குறோம்லாங்க, காங்கிரஸ் பிஎல்ஏக்கள் எத்தனை பேர் வந்து போய் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தாங்க? ஒருத்தர் கிடையாது. இந்த லட்சணம் தான் அங்கேயும் இருந்திருக்கும். அப்ப மிக இயல்பாக இவங்க எல்லாருமே எப்போதுமே இப்படி சுகமாவே பழகிட்டாங்க.
ம். ம்.
யாரா சிந்துபா தோல்ல ஏறி உட்கார்ந்துருக்க கிழவங்க மாதிரி தோல்ல ஏறி உட்காரணும். நம்ம திராட்சை பழ தோட்டத்துக்கிட்ட கூட்டிட்டு போனோம்னா அப்படியே எவ்வி எவ்வி பறிச்சு சாப்பிடுவாங்க. இவங்க என்ன என்ன சொல்றாங்கன்னா, யோ தோட்டத்துக்கு தனியா கூப்பிட்டு போனா அதை விட நீயே பழத்தை பறிச்சு என் வாயில போட்டலாம்லன்றாங்க. நான் தான் உன் தோல்ல தானே உட்காந்துருக்கேன், நீ போயிட்ட தோட்டத்துக்குள்ள போயிட்ட, கொலை தொங்குது உன் கண்ணுக்கு தெரியுது, அதை பறிச்சு அப்படியே தோல்ல இருக்கிறவன் வாயில குடுக்கறதுல உனக்கு என்னையா சிரமம்? நூத்தி பதினேழு கொலை நீ பறிச்சு குடுன்றாங்க. நூத்தி பதினேழுக்கு நூத்தி பதினேழுன்னு பிரிச்சுக்கலாம். அது எப்படி அந்த திராட்சை தோட்டத்துல என்ன விளைச்சல் வரும் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் பீகார் தேர்தலில் இருந்து நமக்கு மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தப்படுகிற விஷயங்கள். படிப்பட கூட இல்லை, அதெல்லாம் ஏற்கனவே படிச்சாச்சு.
Okay. Okay. ஓகே.
மீண்டும் மீண்டும் ரிவிஷன் மாதிரி.
ஓகே. இதுல திமுகவுடைய இன்றைய ஸ்டா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய அந்த அறிக்கை, நிதிஷ்குமார் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்துல தேஜஸ்வி அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல மோடி அவர்களுடைய வாழ்த்துமே வந்து அடுத்த கட்டம் வந்து கொல்கத்தா தேர்தல் அப்படின்றத அவர் வந்து உதாகரமாவே சொல்றாரு. அப்படின்னும் போது இதை எப்படி புரிஞ்சுக்க போறோம்? இது அடுத்த கட்டம் அவங்களோட வந்து வந்து கொல்கத்தா நோக்கி நகருதா, அடுத்து தமிழகம் நோக்கி நகருதான்ற கேள்வி வருது.
அவங்க மம்தா எல்லாம் ரொம்ப கிளவருங்க. முதல்ல இருந்தே அவங்க இந்தியா கூட்டணிக்குள்ளேயே போகல. அதெல்லாம் நீங்க ஆல் இந்தியா லெவல்ல வச்சுக்க, நாங்க எங்க எங்க ரூட்டை நாங்க பாத்துக்கிறோம்ட்டாங்க. இப்பவும் எஸ்ஐஆர்ல அவங்க யாரை பத்தியுமே அவங்க கவலைப்படல. அவங்க திரிணாமுல் காங்கிரஸ் ஆக்டிவா வேலை பார்த்துட்டு இருக்கு, பிஜேபியும் கொஞ்சம் ஆக்டிவா இருக்கும். ஆனா திரிணாமுல் காங்கிரஸ் அன்சீட் பண்ற அளவுக்கு ஆக்டிவா இருக்கா? நமக்கு அந்த லோக்கல் பாலிடிக்ஸ் தெரியாது, பேப்பர்ல படிக்கிறது தான். தமிழ்நாட்டுல நிச்சயமா அவங்களால முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். என்ன காரணம்னா ஃபீல்டு லெவல்ல கட்டுமான பிஎல்ஏ இருந்தான்னாலே போயிருப்பாங்க களத்துக்கு.
ம் ம்
நீங்க பூத் லெவல்ல ஒரு கமிட்டி வச்சிருக்கீங்க, அதுல வந்து ஒரு கடைக்கோடி தொண்டன் இருக்கான், அவன் உண்மையிலே இருந்தான்னு வைங்களேன், மத்த கட்சிக்காரன் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணும்போது இவன் எப்படி வீட்டுல இருப்பான்? ஆட்டோமேட்டிக்கா போயிருவான்ல, யாருமே சொல்ல வேண்டியதே இல்லையே. திமுக முதலமைச்சரே சொல்லி பிஎல்ஏ ஆர்கனைஸ்டா போதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பயிற்சியெல்லாம் வேற அவங்களுக்கு. அவங்க உங்க பாகம் அந்த ஏரியால இருக்கிற வாக்காளர் பட்டியலை எடுத்து பேரை மட்டும் சொன்னாலே வாய்ஸ் இன்புட்லயே வந்து அவன் டீட்டெயில் வந்துருது அவன் கையில இருக்க டேப்ல. அந்த அளவுக்கு ஆர்கனைஸ்டா இருக்காது, டெக்னிக்கல் ஆல்சோ டெக்னிக்கலாகும்.
ஓகே.
அப்போ அப்படியான பூத் லெவல் பர்சன்ஸ் உங்ககிட்ட இருந்தா, பிஜேபி கிட்ட இருந்தா இந்நேரம் திமுகவை காம்பீட் பண்ணி அவங்க போயிருப்பாங்கல்ல, அது இல்ல.
ம் ம்
காங்கிரஸ் சோம்பேறிங்க விட்டுருங்க, நீங்க நீங்க தான் நல்ல மோடி தலைமைக்கு கீழே ரொம்ப விழிப்போட இருக்கிறவங்களாச்சே, நீங்க ஏன் போல போல என்ன ஆள் இல்ல. அப்ப இவங்களை வச்சுக்கிட்டு எப்படி காகித கப்பலை வச்சுட்டு கடலை எப்படி கடக்கிறது? அப்ப இது எப்படி பீகார் வெற்றி வந்து அப்படியே தமிழ்நாட்டுல பிரதிபலிச்சிரும் சொல்றது? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. என்னன்னா இதுல வந்து காங்கிரஸ் கட்சி அடி வாங்கிருச்சு. அவங்க சரி இவ்வளவுதாங்க, இவங்க பவுசு இவ்வளவுதான், எல்லாம் பேச்சுதான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இதுல vijay தான் யோசிப்பாரு, நம்ம தனியா இருநூத்தி முப்பத்தி நாலுல நின்னா கொஞ்சமாவது ஏதாவது வெற்றிக்கு இல்ல டெபாசிட் வாங்குறதுக்கெல்லாம் வழி இருக்கு, இவங்களை சேர்த்துக்கிட்டு நின்னா இவங்க சேர்த்து நம்மளை பள்ளத்துல இறக்குவாங்க, ஆறு அடிக்கு ஆறு அடி பள்ளம் வெட்டிடுவாங்க அப்படின்னு நல்லா தெரியுது. இப்ப அவங்க வந்து அந்த பேச்சை விட்டுருவாங்க,
இல்லை, இப்ப இந்த சமீப காலமா இருந்த அந்த பேச்சு தானே காங்கிரஸ் தவெக கூட்டணி.
அந்த பேச்சு அதை விட்டுருவாங்க.
ஓகே.
காங்கிரஸ்க்கு அப்படியான, காங்கிரஸ் கட்சியில் இருக்க ஒரு சில தலைவர்களுக்கு அப்படியான ஆசை இருக்குங்க, நான் அதை மறுப்பதற்கு இல்லை. காங்கிரஸ் கட்சி எப்போதுமே அப்படிதான், ரெண்டு குரல்ல பேசும், ரெண்டு குரல் ரெண்டு நாக்கை இது பேசிட்டே இருப்பாங்க. ஒரு கூட்டணிக்குள்ள இருக்கிறோம், ஆஹ் இல்லைங்க கூட்டணிக்குள்ள இருந்தாலும் திமுக சேர்றது அராஜகம் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு ஆட்சியில இருக்கிற தவறுகள் சுட்டி காட்டப்பட வேண்டிய எதிர்கட்சி வேலை தான், கம்யூனிஸ்டுகள் சுட்டி காட்டுவாங்க. ஆனா கோர் பிரின்சிபிள்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஒட்டுமொத்தமா அந்த இடத்துல கரெக்டா இருப்பாங்க. காங்கிரஸ் என்னன்னா அந்த கட்சிக்குள்ளேயே அந்த கோர் பிரின்சிபிள்ஸை பத்திய ஒரு தெளிவு இல்லை. இல்ல ஒரு தலைவர் அப்படி முரணா வந்து பேசுறாரு அப்படின்னா அதை கண்டிக்க வேண்டிய மத்திய தலைமை கண்டிக்கிறது இல்லை. அப்ப இப்போ வந்து திமுக திமுகவா எப்போதும் கூட்டணி கட்சியில வெளியில அனுப்புறது இல்லை, அது அவங்க அப்படி ஒரு நாகரிகத்தை கடைபிடிக்கிறாங்க.
ம்
இப்போ முதலமைச்சர் அறிக்கையை படிச்சு பார்க்கும்போது ஒரு மறைமுகமான ஒரு வார்னிங் இருக்கு அதுல. மேற்கொண்டு மேற்கொண்டு இப்படியே நீங்க பேசிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது நல்லா இருக்காதுங்க அப்படின்ட்டாரு. அவ்வளவுதான் சுருக்கமா. ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா திமுக இருக்க மற்ற நண்பர்கள் போடுற பதிவுகளை பார்க்கும்போது அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா போடுறாங்க, பாத்துக்குங்க அப்படின்றாங்க. அங்க vijay டீம் பெரிய ஆப்ஷன் இருக்க மாதிரி தெரியல. திமுக குறைச்ச இடம் கொடுத்தாலும் அதை வாங்கக்கூடிய நிலைமையில தான் காங்கிரஸ் இருக்கு. அப்ப புதிய கட்சிகளை கூட்டணி சேர்க்க திமுக கூட்டணியில் சேர்ப்போம்னு முதலமைச்சர் சொல்லிட்டாரு. அப்படின்னா மிச்சம் இருக்கிற சீட்டு ஒன்னு ரெண்டு இல்ல நாலு அஞ்சு குறைக்க வேண்டிய இடத்துல காங்கிரஸ் தான் இருக்கு. போன தடவை அறுபத்தி மூணு, அதுக்கு பிறகு நாற்பத்தி சொச்சம், அதுக்கு பிறகு இருபத்தி சொச்சம், இப்ப இருபது அப்படிங்கிற லெவலுக்கு அது இறங்குங்கிறதான் என் பார்வை.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல என்ன நடக்குதுன்றதை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.